கோபுரா ஞானம் வழங்கும் ஆடி மாத அதிரடி மலிவு விற்பனை ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. கெவிலார் ஆலயத்தில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி கோபுரா ஞானம் விசேட விற்பனை நிலையத்தை அமைக்கின்றார்கள். மாலை 6 மணி வரை மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் இயங்கும். டோட்முண்ட் கோபுரா ஞானம். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
நீங்கள் மூச்சு விடுறீர்கள், மூச்சு விடாமல் வாழ முடியும். அந்த மூச்சை ஒழுங்காக விட செய்கிறேன். பேசாமல் இருக்கிறீர்கள், அந்த பேச்சில் வர குரலை ஒழுங்காக பேச வைக்கிறேன். அதை நான் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் கற்கையிலே நீ என்னோட கற்று போட்டு உங்களோட துறைக்குள்ள போனீர்கள் என்றால் சிறப்பாக செய்வீர்கள். அதைத்தான் நான் சொன்னேன்.
நாடகர், ஏடகர், ஊடகர் ஈழக்கூத்தன் ஏ.சி. தாசீசியஸ் அவர்களின் ஆவண திரைப்படம் வெளியீடும் திரையிடலும் கலந்துரையாடலும்.
அவரை ஈழக்கூத்தன் என்று சொல்வதிலே ஒரு பொருத்தம் இருக்கின்றது.
தாசிசியஸ் ஒரு முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்கின்றார்.
அவருடைய ரெண்டு கண்களுமே நாடக கண்கள்.
ஜூலை 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 3:30க்கு Paris 18 மார்க்ஸ் டோமுவா லாஷப்பல் மெட்ரோ நிலையங்களுக்கு அருகாமையில் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயம் அமைந்துள்ள சூழலில் சால் ரெப்பப்ளிக் ஆல் பஜோலில் நடைபெறுகின்றது.
நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை எந்த இடத்திலையும் விடக்கூடாது. எங்களுடைய அடையாளத்தை இன்றைக்கு சொல்லாமல் நாளைக்கு சொல்றேன்றது எல்லாம் தப்பு.
ஈழத்தின் நாடகக்கலை, ஊடகக்கலை ஆவண பொக்கிஷம் உங்கள் வசமாகிட கலைஞர்கள், கலை ஆர்வலர்கள், கலா ரசிகர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
எமது பண்பாட்டின் கூறுகளை தனது நாடகத்துக்குள் இணைத்து ஒரு கலவையாக மக்களுக்கு கொடுக்கிறார். தாசிஸ் மாஸ்டருடைய நாடகங்களை போன்று இதுவரையில் எந்த ஒரு நாடகங்களும் தமிழில் வரவில்லை.
Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபடுகின்றவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் சிலர் மீது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
ஜெர்மன் அரசாங்கமானது பயங்கரவாத செயலில் ஈடுபடுவதற்கு உத்தேச திட்டங்களை மேற்கொண்டார்கள் என்று சந்தேகிக்கப்படுகின்ற நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்டம் ஒன்றை நிறைவேற்ற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து பயங்கரவாத தாக்குதலை மேற்கொள்கின்ற எண்ணத்துடன் இவர்கள் இருந்தார்கள் என்று அடையாளம் காணப்பட்டால் இவர்களுக்கு பல புதிய நெருக்கடிகள் உருவாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது இவ்வகையான எண்ணங்களை கொண்டவர்களுக்கு கூட திட்டமிடல் எண்ணங்களை வைத்திருந்தால் இவர்கள் கைது செய்யப்பட்டு இவர்களுக்கு கூடுதலான தண்டனை வழங்குகின்ற விதத்தில் புதிய ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கு Germany யின் உள்ளூராட்சி அமைச்சு மற்றும் நீதி அமைச்சானது திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் உத்தேச திட்டங்களை வைத்திருக்கின்ற இந்த பயங்கரவாத எண்ணமுள்ளவர்களுக்கு எதிராக குறிப்பாக அவர்கள் தங்களிடம் ஏதாவது பயங்கரமான ஆயுதங்களை வைத்திருந்தால் கூட இவர்களுக்கு எதிராக கடுமையான சட்டத்தை பிரயோகிப்பதற்கு ஜெர்மன் அரசாங்கமானது உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Germany நாட்டில் சிறைச்சாலை அதிகாரிகளின் வீடுகள் சோதனைக்கு உள்ளாகி இருக்கின்றன.
Germany யின் ஓர் சிறைச்சாலையான வல்டரிக் என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற இந்த இடத்தில் இந்த சிறைச்சாலையில் கடமையாற்றுகின்ற உத்தியோகத்தர்கள், குறிப்பாக சில ஊழியர்கள் சட்டவிரோதமான முறையில் சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கருதி நேற்றைய தினம் இந்த சிறைச்சாலை மற்றும் சில சிறைச்சாலை உத்தியோகத்தருடைய வீடுகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த சிறைச்சாலையுடைய அதிகாரியானவர் தனது சிறைச்சாலையில் வேலை செய்கின்ற மற்ற பணியாளர்களுக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு தெரிவித்ததாகவும், குறிப்பாக ஒரு சில அதிகாரிகள் சட்டவிரோதமான முறையில் கைதிகளுடன் சேர்ந்து போதைப்பொருள் விநியோகம் மற்றும் கைத்தொலைபேசியை அழைத்து எடுத்து வரல் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் போலீசார் இந்த வகையான நடவடிக்கையை மேற்கொண்டதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். வாகனங்கள் பரிசோதனை செய்யப்படுவது தொடர்பாக தற்பொழுது சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
ஐரோப்பிய ஒன்றியமானது 10 வருடங்களுக்கு மேற்பட்ட வாகனங்களுடைய சாதாரண சோதனையை வருடம் ஒன்றுக்கு அவர்கள் சோதனை நிலையத்திற்கு அந்த வாகனங்களை எடுத்து சென்று சோதனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று புதிய சட்டம் ஒன்றை நிறைவேற்ற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக தற்பொழுது Germany யில் ஒரு வாகனமானது சூலசம் என்று சொல்லப்படுகின்ற பதிவு செய்யப்பட்ட பிற்பாடு 2 வருடங்களுக்கு ஒரு தடவை இவர்கள் குறிப்பிடப்படுகின்ற பரிசோதனை நிலையத்துக்கு எடுத்து சென்று சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதாவது இந்த வாகனமானது வாகனம் ஓட்டக்கூடிய நிலையில் உள்ளதா என்பது பற்றி இந்த நிலையமானது சோதனைக்கு உட்படுத்தி இது சம்பந்தமான முடிவுகளை எடுக்கும். தற்பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் 2 வருடங்களுக்கு பதிலாக 1 வருடத்துக்கு ஒரு தடவை இவ்வாறு வாகனங்களை எடுத்து சென்று சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தானது Germany யில் பலத்த எதிர்வாதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. Germany யின் ஆடியாசை என்று சொல்லப்படுகின்ற வாகனங்களுக்கு பொறுப்பான ஒரு அமைப்பானது தனது கடும் எதிர்ப்பை தெரிவித்ததுடன் இது பொருளாதார அடிப்படையில் வாகனங்களை வைத்திருக்கின்றவர்களுக்கு மேலதிக சுமையை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்திருக்கின்றது. Germany யின் புண்டஸ்ராட் என்று சொல்லப்படுகின்ற பாராளுமன்ற மேல்சபையானது இந்த உத்தேச ஐரோப்பிய சட்டத்துக்கு எதிரான தனது கருத்தை தெரிவித்திருக்கின்றது. அதாவது ஜெர்மன் பாராளுமன்றமானது இது ஐரோப்பிய சட்டத்துக்கு உத்தேச ஐரோப்பிய சட்டத்துக்கு எதிராக புதிய சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த பாராளுமன்ற மேல் சபையானது தனது முடிவில் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் இருந்து அகதிகள் திருப்பி அனுப்பப்பட்டு வருகின்றார்கள்.
நேற்று தினம் Germany யின் ஓர் விமான நிலையமான லைப்சிக் விமான நிலையத்திலிருந்து 43 ஈராக் நாட்டைச் சேர்ந்த குற்றவியல் சம்பவங்களில் Germany யில் ஈடுபட்டதாக கருதப்படுகின்ற நிராகரிக்கப்பட்ட அகதிகள் தனி விமானம் ஒன்றில் ஈராக்குக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது Germany யின் பல பாகங்களிலிருந்து இவர்கள் வரவழைக்கப்பட்டதாகவும் பின்னர் துருக்கி நாட்டுக்கு சொந்தமான தனி விமானம் ஒன்றில் இவர்கள் ஈராக்குக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. Germany யில் இவ்வாறு சிரியா, ஆப்கானிஸ்தான், ஈராக் போன்ற நாடுகளிலிருந்து வந்து ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்ட இந்த நிராகரிக்கப்பட்ட அகதிகள் படிப்படியாக வெகு விரைவில் அவர்களது சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க Germany யின் பழைய முன்பிய அரசாங்கமானது ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து பல ஆயிரக்கணக்கான ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதற்கு முடிவெடுத்திருந்தது. அதாவது இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் ஜெர்மன் அரச படையினர் ஆப்கானிஸ்தானில் இருந்த பொழுது Germany யுடைய அரச படைகளுக்கு இவர்கள் உதவினார்கள் என்ற காரணத்தினால் இவர்களை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதற்கு முடிவெடுத்திருந்த நிலையில் எஞ்சி இருக்கின்ற 2400 ஆப்கானிஸ்தானர்களை ஜெர்மன் நாட்டுக்கு தாம் வரவழைக்க மாட்டோம் என்று Germany யுடைய புதிய அரசாங்கமானது முடிவெடுத்திருந்தது. இந்த முடிவுக்கு எதிராக ஒரு குடும்பமானது Germany யின் குறிப்பாக பேர்லில் உள்ள நிர்வாக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. தற்பொழுது அந்த வழக்குக்கு ஆதரவான முறையில் அந்த நிர்வாக நீதிமன்றமானது முடிவெடுத்திருந்தது. அதாவது ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 11 ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதற்கு ஜெர்மன் அரசாங்கம் அனுமதியை வழங்க வேண்டும் என்பது இந்த முடிவாகும். இதே வேளையில் நேற்றைய தினம் Germany யுடைய வெளிநாட்டு அமைச்சானது இந்த முடிவுக்கு எதிராக மாநில நிர்வாக நீதிமன்றத்தில் எதிர்மனு செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது Germany யின் நிர்வாக நீதிமன்றம், குறிப்பாக பெர்லின் நிர்வாக நீதிமன்றம் எடுத்த முடிவுக்கு எதிராக இவ்வாறு எதிர்மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகளில் தெரிவிக்கப்படுகின்றது.
இனி உலகச் செய்திகள்.
கடந்த திங்கட்கிழமை காசாவினுடைய டெய்ல் அல் பாலாக் என்ற கடைசி பிரதேசத்தின் மீது இஸ்ரேலுடைய அரசு படையினர் தமது மூர்க்கத்தனமான தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் இந்த டை அல் பாலாக் என்ற பிரதேசத்தில் உள்ள WHO என்று சொல்லப்படுகின்ற அமைப்புக்கு சொந்தமான உதவி இக்கட்டிடங்கள் மீது இஸ்ரேலிய அரசு படையினர் பாரிய மூர்க்கத்தனமான தாக்குதலை மேற்கொண்டதாகவும், மேலும் இந்த உதவி அமைப்பில் கடமையாற்றுகின்ற உள்ளூர் அலுவலகரை இஸ்ரேலிய அரசு படையினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட பணியாளர்களை உடனடியாக இஸ்ரேலிய அரசாங்கமானது விடுவிக்க வேண்டும் என்று WHO என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது தனது வேண்டுதலை தெரிவித்திருக்கின்றது. அண்மை காலங்களாக இஸ்ரேலானது இவ்வாறு இந்த பிரதேசங்களில் உணவுக்காக காத்திருக்கின்ற காசா மக்கள் மீது பாரிய குண்டு தாக்குதலை மேற்கொண்டு பலர் இந்த குண்டு தாக்குதலை கொலை செய்யப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். கடந்த சில நாட்களுக்கு முதல் Colombo இல் வைத்து முன்னாள் விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர் என்று சந்தேகிக்கப்படுகின்ற ஒரு நபர் T56 துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த துப்பாக்கிதாரி வழங்கிய தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் வவுனியாவில் மற்றும் ஒரு ஆயுத கண்டுபிடிப்பு நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது இந்த தகவலின் அடிப்படையில் போலீசார் ஒரு வீடை முற்றுகையிட்டதாகவும், இந்த முற்றுகையின் பொழுது அந்த வீட்டிலிருந்து T56 வகை துப்பாக்கி ஒன்று மற்றும் 86 கைக்குண்டுகள் மற்றும் 5600 போதை பொருள் மாத்திரைகளும் மற்றும் 10 கிராம் ஐஸ் என்று சொல்லப்படுகின்ற போதைப் பொருளை கண்டுபிடித்ததாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் இந்த வீட்டின் உரிமையாளர் தற்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
கோபுரா ஞானம் வழங்கும் ஆடி மாத அதிரடி மலிவு விற்பனை ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. கெவிலார் ஆலயத்தில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி கோபுரா ஞானம் விசேட விற்பனை நிலையத்தை அமைக்கின்றார்கள். மாலை 6 மணி வரை மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் இயங்கும். டோட்முண்ட் கோபுரா ஞானம்.